இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஜீவனுள்ள தேவ வசனத்தினால் ஜெனிப்பிக்கப்பட்டோம். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 23வது வசனம். அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. கடந்த காலத்தில் தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம் என்று தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு ரட்சிக்கப்பட்டோமோ அன்று முதல் நம்மை அழிவுக்கு நேராக அழைத்து சென்ற ஆபத்தான காரியங்களிலிருந்து விடுபட்டோம். கிறிஸ்துவின் மூலமாக தேவனை விசுவாசிக்க ஆரம்பித்தோம். தேவன் கிறிஸ்துவை மரணத்தினின்று எழுப்பி அவருக்கு மகிமையை கொடுத்தார். இன்று பாவ சாப வியாதி கட்டுகளிலிருந்தும் மரண கட்டுகளிலிருந்தும் வேசித்தன விபச்சார அடிமைத்தனத்திலிருந்தும் அவர்களை விடுவிக்க தேவனுடைய அழிவில்லாத வார்த்தை வல்லமை உள்ளதாய் இருக்கின்றது. அவர்களை மறுபடியும் ஜெனிப்பிக்க செய்து அவர்களை அவருடைய வசனத்தினால் வாழ செய்கின்றார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, ஜீவனுள்ள வசனத்தினால் நாங்கள் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.